Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஐயா வணக்கங்க ஐயா, செல்வகுமார் பேசுகிறேங்கய்யா. ஐயா நான் கும்பகம் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கய்யா. நம்ம பயிற்சியும் அது கூட செய்யலாம் இல்லைங்கய்யா? அதனால் எந்த விளைவும் இல்லை இல்லைங்கய்யா, கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
செல்வகுமார் ஐயா வணக்கம். கும்பக பயிற்சி நீங்கள் எங்கே கற்றுட்டீங்க, யார்கிட்ட கற்றுட்டீங்க, எந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது கம்ப்ளீட் சாட்சி போகும். இது வந்து ஞான மார்க்கத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இது கும்பகங்கிறது நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்க, பிராணாயாமத்தில் பண்ணுறீங்களா, வாசியில் பண்ணுறீங்களா, கேவல கும்பகம் பண்ணுறீங்களா, இல்லை என்ன மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியல. கும்பக பயிற்சினால் நுரையீரல் ஸ்ட்ராங் ஆகும், மனம் வந்து ஒருநிலைப்படுறது ஸ்திரமாகும், அவ்வளோதான். கும்பக பயிற்சி பண்ணினா இந்த பயிற்சி இன்னும் எளிதாக நல்லா கைகூடும். மனோதிடம் அதிகப்படுத்துறதுக்கும் உடலோட பவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் பண்ணக்கூடிய பயிற்சிகள் கும்பக பயிற்சிகள். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அது வந்து பிராண உடல் வரைக்கும் ஃபிசிக்கல் பாடியில் நல்லா வேலை, அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் வேலை செய்யக்கூடியது, மனோமய கோஷத்தை உறுதிப்படுத்தக்கூடியது கும்பக பயிற்சிகள். அப்படி முழு கான்சன்ட்ரேஷனும் பிராணமய கோஷத்தில் இருக்கும். இது அப்படி இல்லை, இது விஞ்ஞானமய கோஷத்துக்கான பயிற்சிகள், உங்களை விஞ்ஞானமய கோஷத்தை இழுத்துட்டு போகிறதுக்கான பயிற்சிகள். ஸோ அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் ரெண்டும் சேர்த்து செய்யலாம், ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக தான் இருக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.